கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 75ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். சங்கீதம் 75:10. துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். ஆமென். இன்றைய தியான வசனத்தில் சொல்லப்பட்ட கொம்பு என்பது அதிகாரம், செல்வாக்கு, பதவி மற்றும் வலிமையை குறிக்கிறது. இது பண்ணை மிருகங்களின் கொம்புகளை போன்ற அடையாளமாக பயன்படுகிறது. ஏனெனில் அவை அதன் வலிமையையும் உரிமையையும் சுட்டி காட்டுகின்றன. பொல்லாரை அவர் வலிமை இழக்கச் செய்வார், நேர்மையாளரின் ஆற்றலோ உயர்வு பெறும் என்று பொது மொழிபெயர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன் என்று சொல்வது துன்மார்க்கரின் அதிகாரம் அழிக்கப்படும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. துன்மார்க்கர்கள் இவ்வுலகில் தற்காலிகமாக செல்வாக்கும் அதிகாரமும் பெற்றிருக்கலாம். ஆனால் இறைவன் அவர்களை நீக்கி விடுவார். அவர்கள் அழிந்து அவர்களுடைய வல்லமையும் பெருமையும் வீணாகி விடும். அதனால்தான் சங்கீதக்காரன் பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள் என்று உறுதி அளிக்கிறார். அதோடு இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை என்று திட்டவட்டமாக கூறுவதை சங்கீதம் 37 வாசிக்கிறோம். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார் என்று யோபுவின் புத்தகம் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம்.
ஆனால் நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். அதாவது நீதிமான்களின் செல்வாக்கு உயர்த்தப்படும். துன்மார்க்கர் வீழ்ந்துவிட தேவன் தம்மை நம்பிய நீதிமான்களை உயர்த்துவார். தேவன் அவர்களுக்கு பரிசாக ஆசியும் வல்லமையும் அளிப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் என்று தானியேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் தான் யாரை உயர்த்த வேண்டும், யாரை வீழ்த்த வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அன்று இஸ்ரவேலின் சமஸ்தானத்திற்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபொழுது சவுலை ராஜாவாக்கினார். ஆனால் அவன் தேவனின் சித்தத்தின்படி நடவாமல் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதால் சவுலை அரச பதவியிலிருந்து நீக்கி தாவீதை ராஜாவாக்கினார். தேவன் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். இதையும் விசுவாசிக்கிறீங்க இல்லைங்களா? இன்றைய தியான வசனத்தை விளக்கும் வண்ணமாக அமைந்த ஒரு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கேளுங்கள். ஒரு கிராமத்தில் அருண் என்ற ஒரு விவசாயி இருந்தான். அவன் மிகவும் நல்லவன், நேர்மையானவன், கடின உழைப்பாளி. ஆனால் அவனுடைய பக்கத்து நிலம் மகேஷ் என்ற செல்வந்தருக்கு சொந்தமானது. அவன் மிகவும் கர்வம் கொண்டவன், வஞ்சகன். பலவந்தம் செய்யும் பணி அவனுக்கு மிகவும் பிடிக்கும். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்தி அடுத்தவர்களுடைய நிலத்தை பலவந்தமாக தனதாக்கிக் கொள்வான். அவனுக்கு பக்கத்தில் உள்ள அருணின் நிலத்தின் மேல் ஒரு கண். அருணின் கடின உழைப்பால் அவன் நிலத்தில் பயிர்கள் பச்சை பசேல் என்று செழிப்புடன் வளர்ந்திருந்தது. மகேஷ் அருணின் நிலத்தை அபகரிக்க பணம், வஞ்சகம், பொய்கள் என்று அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்தியும் அருண் தன் நிலத்தை விற்க மறுத்தான். ஒரு நாள் மகேஷ் அதிகாரிகளை ஏமாற்றி அருண் நிலத்தை தனது பெயருக்கு மாற்றிக்கொண்டு அருணை அவனுடைய நிலத்திலிருந்து துரத்தி விட்டான். அருண் வேதனையோடு தேவனிடம் வேண்டினான். நாட்கள் கடந்தன. அடுத்த வருஷம் முழுவதும் மழையின்றி கடும் வறட்சி ஏற்பட்டது. மகேஷ் விவசாயத்தில் பெரும் நஷ்டம் அடைந்தான். கடனில் மூழ்கினான். ஒரு சூழ்நிலையில் எல்லாவற்றையும் விற்றும் கடனை முழுமையாக அடைக்காமல் ஊரை விட்டே ஓடிவிட்டான். ஆனால் அருண் தேவன் கொடுத்த அருளால் மற்ற கிராம மக்களுடன் சேர்ந்து ஒரு சிறு நிலத்தை வாங்கி மீண்டும் விவசாயம் செய்தான். தேவனின் கிருபையால் அந்த வருடம் நல்ல மழை, நல்ல சீதோஷ்ணம். அருண் விளைவித்த பயிர்கள் அமோக விளைச்சலை தந்தது. அந்த ஊரிலேயே பெருமை பெற்ற நல்ல விவசாயியாக உயர்ந்தான். இந்த கதையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளும் பாடம், துன்மார்க்கரின் செல்வாக்கு தற்காலிகம். தேவன் நீதிமானை நீண்ட காலத்துக்கு உயர்த்தி ஆசீர்வதிப்பார். தேவன் பொறுமையாக செயல்படுவார், ஆனால் நிச்சயமாக நியாயம் செய்வார். என்ன கதை எப்படி இருந்தது? அதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட தெளிவுபடுத்தின பாடமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்லைங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் துன்மார்க்கரின் அழிவையும் நீதிமானின் உயர்வையும் வெளிப்படுத்துகிறது. தேவனின் ஆட்சியின் நேர்மையை வெளிப்படுத்துகிறது. மனிதர்கள் தங்களுடைய அதிகாரத்தையும் செல்வத்தையும் நம்பி நீதி அற்ற வாழ்க்கையை நடத்தினாலும் இறுதியில் தேவனே முடிவெடுப்பார். அவர் தீயவர்களின் வலிமையை அழித்து அவர்களுடைய பொறுப்புகளை நீக்கி விடுவார். மறுபுறம் அவர் தம்மை பய பக்தியுடன் நம்புவோரின் நிலையை உயர்த்துவார். ஆகவே இன்றைய தியான வசனம் நமக்கு போதிக்கும் பாடம், நாம் துர்மார்க்கமானவர்களை பார்த்து ஏமாற வேண்டாம். அவர்கள் நம்மை விட உயர்ந்தவர்களாக தெரிந்தாலும் அவர்களுடைய முடிவு விரைவில் வரும். கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன். அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் தழைத்தவன். ஆனாலும் அவன் ஒழிந்து போனான். பாருங்கள், அவன் இல்லை. அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை என்று சங்கீதக்காரன் கூறுவதை 37ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். துன்மார்க்கனின் உயர்வு தற்காலிகமானது. தேவன் அவர்களை அழிக்கும்போது அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். தேவன் நீதிமான்களை பாதுகாக்கிறார். துன்மார்க்கரின் கொடுமையை அவர்கள் மேல் அனுமதிக்க மாட்டார். எனவே தேவன் நம்மை உயர்த்தும் வரை தன்னடக்கத்தோடு நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நம்மை நீதிமானாக வாழ, தீயதை விட்டு விலக, தெய்வீக நீதியை நம்ப ஊக்குவிக்கிறது. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய் என்ற சத்திய வாக்கை மறந்து விடாமல் அனு தினமும் அவர் பாதம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரது நேரத்திற்காக காத்திருப்போம். அவரே ஏற்ற வேளையில் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.